திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி அருகே அமையப்பெற்றுள்ள மருகால்தலை பூலுடையார் சாஸ்தா திருக்கோவில். முற்காலத்தில் திருநெல்வேலி ஜில்லாவுக்கு உட்பட்ட மணியாச்சி ஜமீனை சேர்ந்த ஏழு பேர்கள் வேலை நிமித்தமாக சேரநாடு என்று அழைக்கப்படும் கேரளா பிரதேசத்திற்கு சென்றனர். அவர்கள் பல நாட்கள் அங்கு கடினமாக உழைத்து பொருள் ஈட்டினார்கள். அப்படி ஈட்டிய பொருட்களை எல்லாம் சேகரித்து தங்கள் ஊருக்கு திரும்பும் பொருட்டு ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு புறப்பட்டார்கள். அந்த காலத்தில் போக்குவரத்து வசதியெல்லாம் கிடையாது என்பதால் கால்நடை பயணமாகவே ஊர் விட்டு ஊருக்கு செல்ல வேண்டும். இந்த ஏழு நபர்களும் தாங்கள் சேகரித்து மூட்டை கட்டிய பொருட்களோடு காடுகளின் வழியே நடைப்பயணம் மேற்கொண்ட போது இவர்களை திருடர்கள் கூட்டமாக துரத்தி வந்தார்கள். திருடர்களிடமிருந்து தப்பிக்க ஏழு நபர்களும் காடுகளுக்குள் ஓடிச் சென்று பூலாத்தி செடிகள் நிறைந்த புதருக்குள் சென்று மறைந்து கொண்டார்கள். அந்த பகுதிக்கு வந்த திருடர்கள் இவர்களை தேடிய போது காட்டு யானை ஒன்று சத்தமாக பிளிறிக் கொண்டே ஓடிவர பயந்து போன திருடர்கள் அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். இந்த கலவரம் நடந்து முடிந்த சில மணி நேரத்துக்கு பின்னர் புதரை விட்டு வெளியே வந்த அந்த ஏழு நபர்களும் வெளியே வர அங்கு பச்சை மண்ணால் செய்யப்பட்ட சாஸ்தா விக்கிரகம் இருப்பதைக் கண்டு வணங்குகிறார்கள். அப்போது ஒருவன், இந்த சாமி தாண்டா நம்மையெல்லாம் திருடர்களிடமிருந்து காப்பாத்திருக்கு என கூற மற்றொருவன், ஆமாம்டா, இவரை பார்த்தா சாஸ்தா மாதிரி தெரியுது, இவரோட வாகனம்தான் யானை, அந்த யானையை அனுப்பி நம்மை காப்பாத்தினது இந்த சாமிதான் என கூற அனைவரும் அந்த சாஸ்தாவை வணங்கி நன்றி செலுத்திவிட்டு புறப்பட தயாராகும் போது அவர்களில் ஒருவன், இந்த சாமியை நம்ம ஊருக்கு கொண்டு போவோம் என்று சொல்லி சுமந்து வர மற்றவர்களும் அதனை ஒப்புக்கொண்டு ஒருவர் மாத்தி ஒருவர் சுமந்தபடி காடு, மலை, மேடு, பள்ளம், அருவி, ஆறு என கடந்து நாஞ்சில் நாடு வழியாக தென்பாண்டி நாட்டிற்குள் நுழைகின்றனர். இங்கு வந்தவுடன் அவர்கள் இளைப்பாறும் பொருட்டு அமுதுண்ணாக்குடி என்னும் கிராமத்தில் சுவாமி விக்கிரகத்தை இறக்கி வைத்துவிட்டு தூங்குகிறார்கள். பின்னர் தங்கள் பயணத்தை தொடரும் பொருட்டு அவர்கள் புறப்படுகையில் அங்கு படர்ந்திருந்த சுரைக்காய் கொடி காலை இடறிவிட சுவாமி விக்கிரகத்தின் கால் பகுதி உடைந்து விழுந்து விடுகிறது. பின்னர் அவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கையில் பிற்பகல் வேளையில் உணவு அருந்துவதற்காக கடம்பா குளம் என்னும் ஊரில் தங்கள் மூட்டை முடிச்சுகளோடு சாமி விக்கிரகத்தையும் இறக்கி வைக்கிறார்கள். தங்கள் உணவை உட்கொண்ட பின்னர் அங்கிருந்து கிளம்ப தயாரான அந்த ஏழு நபர்களும் தங்கள் மூட்டை முடிச்சுகளோடு சுவாமி விக்கிரகத்தையும் தூக்க முயற்சிக்க மார்புக்கு கீழுள்ள பகுதி அந்த நிலத்திலேயே புதைந்து விடுகிறது. கையில் கிடைத்த மீதி விக்கிரகத்தை சுமந்தபடியே தங்கள் பயணத்தை தொடர்ந்தவர்கள் ஸ்ரீ வல்லப பேரேரி என்னும் ஊர் வழியாக மணியாச்சி நோக்கிச் செல்லும்போது, உடைந்த விக்கிரகத்தை ஊருக்குள் கொண்டு சென்றால் அது நல்லதல்ல என ஒருவன் கூற அதனை அங்கிருந்த சிறு மலையின் உச்சி மீது சென்று வைத்துவிட்டு தங்கள் வீடுகளுக்கு சென்று விடுகிறார்கள்.
பின்னர் ஒரு நாள் சுவாமிதான் இருக்கும் இடத்தை வெளிக்காட்ட திருவுள்ளம் கொண்டு ஒரு திருவிளையாடல் புரிந்தார். மணியாச்சி ஜமீன் வீட்டு பசுமாடு ஒன்று இந்த மலைப்பகுதியில் வந்து சுவாமி இருந்த இடத்தின் மீது தனது பாலை தானாகச் சொரிந்தது. இதனால் தினமும் அந்த பசுவிடமிருந்து ஜமீனுக்கு பால் கிடைக்கவில்லை. இதனை அறிந்த ஜமீன்தார் யாரோ தனது பசுமாட்டின் பாலை திருடுகிறார்கள் என நினைத்து தன் வேலையாட்களை மாடுகளுடன் அனுப்பி வைத்து மறைந்து இருந்து கவனிக்கும்படி உத்தரவிட்டார். அந்த வேலையாட்களும் ஜமீன் வீடு பசுவை பின்தொடர்ந்து செல்ல அந்த பசு மலை மீது சென்று குறிப்பிட்ட இடத்தில் தானாக தனது பாலை சொரிவதைக் கண்டு வியந்து ஓடிச் சென்று ஜமீன்தாரிடம் விஷயத்தை கூறி அழைத்து வருகிறார்கள். ஜமீன்தாரும் அங்கு வந்து இந்த காட்சியைக் கண்டு அதிசயித்து நிற்கிறார். அங்கு ஊர் மக்களும் கூடி நிற்கிறார்கள். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு அருள் வந்து சாமி ஆடுகிறார். அவர் அந்த இடத்தில் நிலை கொண்டிருப்பது சாஸ்தா என்றும், அங்கு சாஸ்தாவுக்கு ஒரு கோவில் எழுப்பி எனது கோட்டைக்கு காவலாய் கொம்பன் மாடசாமி, கருப்பன், சுடலை மாடன் உள்ளிட்ட இருபத்தி ஒன்று தெய்வங்களுக்கும் பூடம் கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார். அதன்படியே ஜமீன்தார் ஊர் மக்களின் ஆதரவோடு இந்த கோவிலை கட்டி சாஸ்தாவை பூர்ணா மற்றும் புஷ்கலையுடன் பிரதிஷ்டை செய்தார். பூலாத்தி செடிகளுக்கு இடையே இருந்து கண்டெடுக்கப்பட்டவர் என்பதால் இந்த சாஸ்தா பூலாத்தி செடி இடை கண்டெடுத்த சாஸ்தா என்றும் பூலாத்தி இடை சாஸ்தா என்றும் அழைக்கப்பட்டு பின்னர் பூலுடையார் சாஸ்தா என மருவியதாக கூறப்படுகிறது. இங்குள்ள பூலுடையார் சாஸ்தா தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு புத்திர பாக்கியம் அருளக்கூடிய சாஸ்தாவாக இருக்கிறார். இன்னும் நிறைய கதைகளை பத்தி தெரியணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.